அப்ப மாடுகார வாங்கலாம், மாடுகார வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட அலங்காநல்லூர் ஒன்றிய தேவசேரி பேச்சியாத்தாள் கோவில் காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயோ தந்த வீரமா,
சிறப்பான ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி நோட்டாமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக, இதற்கு அடுத்தபடியாக முதல் சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கோவிலாங்குளம் முருகன் காளீஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக SVG இணைந்த செல்வங்கள் இணைந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய பூங்குன்ற நாடு ஸ்ரீ வேலங்குடி சாம்பிராணி வாசக துணையோடு ANA நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடியாசல் வந்திருங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா,
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கா,
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்க,
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை தாய்மார்களுக்கா,
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உறுத்தாக்கி
இராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே தெய்வேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு தனித்து பாத்தியப்பட்ட அருள்மிகு காளியம்மன் முனியப்ப சுவாமி சந்திவழி மரிச்சியம்மன் கோவிலுடைய சித்திரை உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, திருவோணஞ்சம் பத்திர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க, குமாரி கண்ட மடு அடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரளையே நடுநடுங்க வைக்க,
மண்ணாட்சி கொண்ட நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட அலங்காநல்லூர் ஒன்றிய தேவசேரி பேச்சியத்தார் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மணக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சிட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிறித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காண எங்க பார்த்தோம். ஜோரா சிட்டியில கைதட்டு வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
காலையா
இல்லை காலையர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வானத்து வானவிலை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த அப்ப அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை விரைந்து ஆடுகள் நோக்கி கொண்டு வாங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் நோக்கம் மறந்து வெற்றி பரிசை எட்டுப்படுத்திடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரருக்கு பெருமை செதிடவா,
மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை செதிடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரரை நோக்க மறந்து வெற்றி பரிசை எட்டிப்படுத்திடா.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்திருக்கின்ற காவல் ஆய்வாளர் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சிட்டி
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பதற்கு வருகை தந்திருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும்
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரருக்கு பெருமை செதிடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி.
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கலப்பி.
இப்போ வீரர்கள் கவனமா விளையாடுங்க. காயம் பட்டிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. கவனமா விளையாடுங்க. கவனம் கவனம் கவனம். காயப்பட்ட இந்த களை இல்லைன்னா அடுத்த களத்துல மாடை புடிச்சுக்கலாம். வீர்ன்றது சம்பந்தப்பட்டமான விஷயம். அதனால கவனமா விளையாடுங்க. இந்த களை இல்லைன்னா அடுத்த களத்துல மாடை புடிச்சுக்கலாம். வெற்றி தோல்வி சகஜம். அதனால கவனத்தை எடுத்துக்கொண்ட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா, பல்லவில்லி நோட்டாமா,
இருவிழி ஆட்டமா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டி.
விளையாட விட்டு ரசிப்பது வடமஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அலங்காநல்லூர் ஒன்றிய தேவசேரி பேச்சியாத்தாள் கோவில் காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
சட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாலாளத்தை எட்டு
யமனின் பாசக்கயிறை வெல்ல
வட கயிற்றின் காலையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா,
இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு.
மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விட 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
அழைப்பதில் ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கோவிலாங்குளம் முருகன் காளீஸ்வரி குடும்பத்தார் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அரிட்டாப்பட்டி சுமதி சகமித்ரா காலை வாடிவாசல் கொண்டு வந்தாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீழுக்கு பெருமை செத்திடவா.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கமுதி தெற்கு ஒன்றிய செயலாளர் VK Manoharan அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
ஒரு சத்தம் உள்ள கொலவு போட தெரியாது, நல்லா விசில் அடிக்க தெரியாது. எங்க பார்த்தாலும் ஜோரா சிட்டியில கைதட்டிய வீரர்கள்
உற்சாக வருத்தங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திடா.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
எங்க பார்த்தாலும் ஜோரா சிட்டியில கைதட்டிய வீரர்கள் உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
உற்சாகப்படுத்துங்க. வீரரின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை எட்டிப்படுத்திடா.
நாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி விளக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
காலை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நெடுநடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க,
உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க.
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து தங்கத்தில் தாமரை கண்ட மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
மதுரை மாவட்டம் தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை மாவட்ட அலங்காநல்லூர் ஒன்றிய தேவசேரி பேச்சியாத்தா கோவில் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு
நம்பர் 7, நம்பர் 7 சீட்டியில் கைதட்டு வீரர் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
அப்ப இங்க வாங்க, அது யாரு இப்ப இங்க வாங்க. அப்ப நம்பர் 7 யாரு? இங்க வாங்க, நம்பர் 7.